அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வந்திருக்கு, அஞ்சு ஏக்கரு. இது எங்கே இருக்குன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் ரோஸ்மியாபுரம், பணக்குடி பணக்குடி திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடியில் ரோஸ்மியாபுரம்.
பணக்குடி.
என்ன இருக்குது பாருங்கள், ஒரு பில்டிங் இருக்குது பாருங்கள். இந்த இடம் தான். தனியாக டிரான்ஸ்ஃபார்மர்லாம் வச்சுருக்காங்க, ஜென்ரேட்டர் இருக்குது. இந்த ரோடை பார்த்துருங்க, மெயின் ரோடு மெயின் ரோடை பார்த்துருங்க. ரோடு ஒட்டி கிடக்கு. ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு ஒரு இருநூற்றம்பது அடிக்கு மேலே தாராளம் வரும். இருநூற்றம்பது முந்நூறு அடிக்கிட்ட வரும் பாருங்கள். இது கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பணக்குடி, பணக்குடியிலேருந்து ரோஸ்மியாபுரம், ரோஸ்மியாபுரத்தில் மெயின் ரோட்டோடு ஒட்டி அஞ்சு ஏக்கர் இருக்குது. இது ஆக்சுவலாக இது ஒரு பேங்குக்காரங்க சூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. கோழி தீவனம் கோழி தீவனம் போடக்கூடிய ஒரு பெரிய ஒரு இது இருக்குது, ஒரு கம்பெனி இருக்குது. தனியாக டிரான்ஸ்ஃபார்மரு, நமக்குள்ள டிரான்ஸ்ஃபார்மர் தான். டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாமே எடுத்து தான் வச்சுருக்காங்க. கோழி தீவனம் வைக்கக்கூடிய கம்பெனி. போர் போட்டிருக்காங்க, எல்லா வசதியுமே இருக்குது. மெயின் ரோட்டில் ரெண்டே மு அஞ்சு ஏக்கரு ரெண்டே முக்கால் கோடி ரூபா கேட்குறாங்க. என்ன பாருங்கள், போர் இருக்குது, ஜென்ரேட்டர் இருக்குது. வேறு ஏதாவது கம்பெனி வைக்கணும் இருந்தால் வைக்கலாம், இல்லைன்னா இதே கம்பெனி நீங்கள் ஸ்டார்ட் பண்ண இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கோழிக்கு தீவனம் வைக்கக்கூடிய கம்பெனி பேங்குக்காரங்க சூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டே முக்கால் கோடி ரூபா. இப்போ நீங்கள் வாங்கணும்னு சொன்னாலும் நாங்கள் பேங்க்கில் தான் கொண்டு கொண்டு விடுவோம். இப்போ நீங்கள் இந்த இடத்த பார்க்கணுன்னு சொன்னால் கூட உங்களுக்கு ஒரு நாள் எங்களுக்கு டைம் தரணும். இன்றைக்கி சொன்னால் தான் நாளை பேங்க்காரங்க வருவாங்க. அந்த மாதிரி அஞ்சு ஏக்கர் மெயின் ரோட்டோட ஒட்டி இருக்குது.
அருமையான ஒரு இடம். அஞ்சு ஏக்கர் உங்களுக்கு மெயின் ரோட்டோட ஒட்டி கடை பாருங்கள். ரெண்டே முக்கால் ரெண்டே முக்கால் கோடி ரூபா கேட்குறாங்க. கோழி தீவனம் கோழி தீவனம் வைக்கக்கூடிய கம்பெனி உள்ள உங்களுக்கு எல்லா திங்ஸுமே ஏ டு செட் திங்ஸ் எல்லாமே அப்படியே இருக்குது. இடத்த பார்த்துருங்க. என்னங்க என்ன ஃபவுண்டேஷன்லாம் போட்டு அவங்க போட்டிருக்காங்க. அவங்களால முடியலை போல இருக்குது, விற்றுருக்காங்க. விற்றுருக்காங்கன்னா அவங்க பணம் கட்ட முடியலை, பேங்க்லேருந்து கடன் வாங்கியிருக்காங்க. அஞ்சு ஏக்கரு நல்லா ஸ்கொயர் கண்டமாக ஸ்கொயராக கிடக்கு பார்த்துருங்க. யாருக்காவது வாங்கணும்னு ஒன்றுனா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, இல்லை அந்த நம்பருக்கு contact பண்ணிவிடுங்க. தென்னை நிற்கிது பாருங்கள், தென்னம்பிள்ளை நிற்கிது. நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு தென்னம்பிள்ளை வச்சு விட்ருக்காங்க. இது இந்த லேபர்ஸ் எல்லாம் தங்குறக்குள்ள ரூமு. நல்ல ஒரு அருமையான இடம். நம்ம திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடியில். பணக்குடியிலேருந்து உங்களுக்கு ரோஸ்மியாபுரம், பணக்குடி மெயின் ஜங்ஷன்லேருந்து நல்லா போனால் ஒரு மூணு கிலோமீ ஒரு நாலு கிலோமீட்டர் வரும். ரோஸ்மியாபுரத்தில் இருக்குது. மெயின் ரோட்டோட ஒட்டி இருக்குது. அஞ்சு ஏக்கரு ரெண்டே முக்கால் கோடி ரூபா கேட்குறாங்க. நீங்கள் உங்களுக்கு யாருக்காவது வாங்கணுன்னுன்னா இந்த லிங்கில் உள்ள நம்பருக்கு contact பண்ணிடுங்க. ஒரு நாளைக்கு முன்னாடி சொன்னால் உங்களுக்கு பேங்கில் உள்ளவங்களாம் நாங்கள் கூட்டிகிட்டு வந்தால் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டி தருவோம். அப்புறமா சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்காவது லேண்டு வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்களை contact பண்ணிடலாம்.